அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவருக்கு ஒருவர் பக்கத்தில் பார்த்து கர்த்தர் உங்களோட அன்பாகவே இருக்காருன்னு சொல்லுங்களேன். ஆமென். நீங்க சொல்லும் போது ஒரு புன்னகையோட சொல்றீங்க இல்லையா, இதுதான் அன்பின் வெளிச்சம். அல்லேலூயா. நீங்க சொல்லும் போது ஒரு சிரிப்போட சொல்றீங்களா, இதாங்க அன்பின் வெளிச்சம். இதைத்தான் கர்த்தர் தான் ஸ்தாபித்திருக்கார். அல்லேலூயா. ஜெபம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். நீ துதிகளிலே வாசம் செய்கிற கர்த்தர் ஆண்டவரே, நாம் மகிமைப்படுவதாக. ஏற்ற நேரத்தில் என்னோட வார்த்தையை கொடுத்து நீங்கள் இந்த மலை அடிவாரத்தில் இருந்தது போதும், புறப்பட்டு போங்கன்னு சொன்னது போல ஆண்டவரே ஒரு வார்த்தையை கொடுத்ததுக்காக நன்றி. அருமையான என் அன்பு சகோதரர் பாஸ்டர் Venice பிரதருக்காக, சகோதரி Mahisya சிஸ்டருக்காக, அவங்க ஃபேமிலிக்காக, விசேஷமாக என் ஆவிக்குரிய சகோதரன் பாஸ்டர் பிரதீப்புக்காக, அவருடைய துணைவியாருக்காக, அவருடைய சந்ததிகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரை, மறுபடியும் ஒரு விஷயம் இந்த இடத்துல வந்து உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படிக்கு இன்று தொடங்குகிற இந்த ஆராதனை வர்ஷிப் உடைய வருகை மட்டும் அநேக ஜாதியிருக்கும் ஜனங்களுக்கும் இவர்கள் ஆசீர்வாதமாக இருக்கும்படிக்கு, ஒரு அன்பிலே வெளிச்சத்தை உண்டாக்கும்படிக்கு, கண்ணீரோடு கவலையோடு இருக்கிற ஒரு வார்த்தை அன்பாகவே மாறுவதாக இயேசு நாமத்தினால். இப்பொழுதும் இங்கே இருக்கிற ஒவ்வொரு பகுதியும் ஆராதனை வேலை, ஒர்ஷிப்பு வேலை, செய்தி வேலை நான் ஆசீர்வதிக்கிறோம். இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருவரும் வந்தவண்ணமாக திரும்பாதபடிக்கு ஆண்டவர் இயேசுவினுடைய கிருபையினாலும் பிதாவுடைய தயவுனாலும் பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்தினாலும் வழிநடத்தும். நாங்கள் இங்கே வந்ததற்கு ஒரு முகாந்திரம் உண்டு, தேவனே நீங்கள் ஆசீர்வதித்திருக்கேன் என்று சொல்லி உங்களுடைய பிள்ளைகள் சாட்சியாய் வரும்படி நான் ஜெபிக்கிறேன். இங்கே போகும்போது மிகுந்த சந்தோஷமும் சமாதானம் உண்டாகட்டும். வந்தது நல்லது என்று அவர் சாட்சி கூறுவார்களாக. ஒவ்வொரு பகுதியும் உங்களுடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்துறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. யாக்கோபுக்கு சொன்ன அதே தேவன் ஆண்டவரே, அழைத்தவர் உண்மை உள்ளவர். உடைய வார்த்தை ஒரு நாள் மாறாது. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் என்று சொன்னவர். அருமையான அந்த ஊழியத்தில் நீங்கள் ஸ்தாபிக்கிற இவர்களுக்குள்ள ஒரு மகிழ்ச்சியும் சமாதானம் இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் மாற்றும்படி கர்த்தருடைய மகிமை அளவில்லாமல் அந்த அன்பில ஊற்றப்படுற நன்றி செலுத்தி வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் பேர் பெற குடும்பம் குடும்பமாய் ஆண்டவர் இயேசு நாமத்தினாலே அந்த சகோதரர்கள் வழியாக இந்த ஊழியத்தின் சார்பாக நான் வரவேற்று இவர்களை ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென். Thank you. God bless you. கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
அலங்கார வாசலாலே பிரவேசிக்க வந்திருக்கிறோம். தேவ வீட்டின் நன்மையாலே நிரம்பிட வந்திருக்கிறோம். அலங்கார வாசலாலே பிரவேசிக்க வந்திருக்கிறோம். தேவ வீட்டின் நன்மையாலே நிரம்பிட வந்து நிற்கிறோம். ஆராதிக்க வந்தோம், அன்பு கூர வந்தோம், யெகோவா தேவனையே. துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூர வந்தோம், யெகோவா தேவனையே. துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே. பலிகளை செலுத்திடவே, ஜீவ பலியாக மாறிடவே, பலிகளை செலுத்திடவே, ஜீவ பலியாக மாறிடவே, மறுரூபத்தின் இதயத்தை தந்தீரே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே. மறுரூபத்தின் இதயத்தை தந்தீரே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூர வந்தோம், யெகோவா தேவனையே. துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூர வந்தோம், யெகோவா தேவனையே.
போகும் அது அவ்வளோதான் போதும்.
துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே.
ஆமாம், அந்த லாக்கு உடஞ்சிரும்.
நன்மை செய்தவர்க்கே நாங்கள் நன்றி செலுத்துவோமே. நன்மை செய்தவர்க்கே நாங்கள் நன்றி செலுத்துவோமே. என் காணிக்கையை உம் கரங்களிலே உற்சாகமாய் விதைக்கிறோமே. என் காணிக்கையை உம் கரங்களிலே உற்சாகமாய் விதைக்கிறோமே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூர வந்தோம், யெகோவா தேவனையே. துதித்திட வந்தோம், வந்தோம் தூயவரே சுவையே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், யெகோவா தேவனையே. துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே. துதி கன மகிமையுமே முழு மனதோடு செலுத்துவோமே. துதி கன மகிமையுமே முழு மனதோடு செலுத்துவோமே. சம்பூரண ஆசீர்வாதங்களால் திருப்தியாய் அனுப்பிடுமே. சம்பூரண ஆசீர்வாதங்களால் திருப்தியாய் அனுப்பிடுமே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், யெகோவா தேவனையே. துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், யெகோவா தேவனையே. துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே. அலங்கார வாசலாலே பிரவேசிக்க வந்திருக்கிறோம். வீட்டில் நன்மையாலே நிரம்பிட வந்திருக்கிறோம். அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். மறிந்திராமல் கர்த்தர் நம்மை காத்ததாலே. மறிந்திராமல் கர்த்தர் நம்மை காத்ததாலே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே.
கிருபை என்றும் உள்ளதே. அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோம். சேனை தொடர்ந்து சூழ்கை வசனம் தாவீதின் தேவன் நமக்கு. சேனை தொடர்ந்து சூழ்கை வசனம் தாவீதின் தேவன் நமக்கு. சென்றாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. சென்றாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. கிருபை என்றும் உள்ளதே. அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி பாடி அல்லேலூயா என்றார் பரிபோம். அவரை போற்றி பாடி அல்லேலூயா என்றார் பரிபோம். சோதனை பட்சிக்க வந்தும் முச்செடி தன்னை தோன்றிய தேவன். சோதனை பட்சிக்க வந்தும் முச்செடி தன்னை தோன்றிய தேவன். பாதுகாத்தாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. பாதுகாத்தாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. கிருபை என்றும் உள்ளதே. அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோம். போன்ற கஷ்டங்கள் வந்தும் பாரினில் அவரே பாதையில் ஒளியாய். போன்ற கஷ்டங்கள் வந்தும் பாரினில் அவரே பாதையில் ஒளியாய். நடத்தினார் அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. நடத்தினார் அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. கிருபை என்றும் உள்ளதே. அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோம். மேற்கொள்ள வந்தும் வீரன் நெகேமியா ஆவியை அளித்தே. மேற்கொள்ள வந்தும் வீரன் நெகேமியா ஆவியை அளித்தே. நம்பிக்கை ஜெயம் ஈந்தாரே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. நம்பிக்கை ஜெயம் ஈந்தாரே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. கிருபை என்றும் உள்ளதே. அவர் கிருபை என்றும் உள்ளதே. போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோம். போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோம். தேவனாம் சத்திய பரனாம் நித்தமும் நம்முடன் இருப்பதாலே. தேவனாம் சத்திய பரனாம் நித்தமும் நம்முடன் இருப்பதாலே. அவர் நல்லவர் என்று துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் நல்லவர் என்று துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதே. கிருபை என்றும் உள்ளதே. அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோம். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம்! விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம்! நான் பாடி பாடி மகிழ்வேன், தினம் ஆடி ஆடி துதிப்பேன். நான் பாடி பாடி மகிழ்வேன், தினம் ஆடி ஆடி துதிப்பேன். எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன், எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன், என் இயேசு ஜீவிக்கிறார், என் இயேசு ஜீவிக்கிறார்.
விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம்! அவர் தேடி ஓடி வந்தார், என்னை தேற்றி அணைத்துக் கொண்டார். அவர் தேடி ஓடி வந்தார், என்னை தேற்றி அணைத்துக் கொண்டார். என் பாவம் அனைத்தும் மன்னித்தார், என் பாவம் அனைத்தும் மன்னித்தார். புது மனிதனாக மாற்றினார், புது மனிதனாக மாற்றினார். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம்! அவர் அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்றார். அவர் அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்றார். சாத்தானின் வலிமை வெல்ல, சாத்தானின் வலிமை வெல்ல அதிகாரம் எனக்கு தந்தார், அதிகாரம் எனக்கு தந்தார். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம்! கடலை கடந்து செல்வேன், யோர்தானை மிதித்து நடப்பேன். செங்கடலை கடந்து செல்வேன், யோர்தானை மிதித்து நடப்பேன். எரிகோவை சுற்றி வருவேன், எரிகோவை சுற்றி வருவேன். எக்காலம் உறுதி செய்வேன், எக்காலம் உறுதி செய்வேன். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம்! விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம்!